ஆண்டவருக்குள் தூய்மையாய் வாழுங்கள் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மலாக்கி அதிகாரம் இரண்டு இறை வசனம் பதினைந்து உங்களை ஒன்றாக இணைத்தவர் அவரே வாழ்வின் ஆவியும் அவரே அவர் நாடுவது தம் மக்களாக வாழும் குழந்தைகளை அன்றோ ஆதலால் எவனும் தான் இளமையில் மணந்த மனைவிக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாதிருப்பதில் கவனமாய் இருப்பானாக ஜெபம் வாழ்வு தரும் ஆவியானவரே உமை வாழ்த்தி வணங்குகின்றோம் இன்று இந்த ஜபவேலையில் ஒவ்வொரு குடும்ப தலைவன் தலைவியை உம்பாதம் பாதம் ஒப்பு அவர்கள் ஒருவருக்கொருவர் மனப்பான்மையுடனும் அன்புடனும் கொண்டு மனமுறிவை நீர் வெறுக்கின்றீர் இந்த ஜப நேரத்தில் மனக்கசப்பில் மனமுறிவுக்கு சந்திக்கும் ஒவ்வொரு நபருக்கும் மனமாற்றத்தை தாரும் அந்த குடும்பத்தில் உள்ள தீமையின் ஆவிகளை உம் அக்கீனினால் சுட்டெரித்து சமாதானத்தின் ஆவியால் நிறைத்து அவர்களை ஆசீர்வதியும் ஆமீன்